PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI PARAM PORUL JOTHI.
இறைவன் மீது அன்புடையவர்க்கு வணக்கம். எனது பெயர் சிங்கை மீனாட்சி, விழுப்புரத்திலிருந்து உரையாடுகின்றேன். மகான்களின் மகத்துவம் இருபத்தி ஏழு. பரம்பொருள் ஜோதி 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 பரம்பொருள் ஜோதி. அதாவது மகான்களை பற்றி நினைப்பதற்கும் மகான்களை பற்றி உரையாடுவதற்கும் அரும் பாக்கியம் செய்திருக்க வேண்டும். அந்த பாக்கியம் எமக்கு கிடைத்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அதாவது கடந்த பதிவுகளில் தவம், மௌனம், அமைதி இதை பற்றி சொல்லியிருந்தேன். அடுத்தது தியானம். இந்த தியானம் என்பது எடுத்த உடனே பயிற்சிகள்லாம் செய்தாலோ அல்லது எடுத்த உடனே மணிக்கணக்காக போய் விளக்கில் உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலோ அதெல்லாம் கிடைப்பதற்கு அனுபவம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக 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 குறைவு. ஒரு சதவீதம் கூட கிடைக்க வாய்ப்பு இல்லை. ஆகவே தியானம் என்பது முதலில் அடிப்படையான விஷயங்களெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடலில் அதாவது குளிர்ச்சி, சூடு, அப்புறம் காற்றுத்தன்மை, இந்த மூணுமே வந்து உடல்ல மாற்றி மாற்றி இயங்கி கொண்டு இருக்கும். இதையெல்லாம் சமநிலைப்படுத்த அறிந்திருக்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, இதன் மூலியமாக வரக்கூடிய கழிவுகளை நீக்க அறிந்திருக்க வேண்டும். இதையெல்லாம் எங்கேருந்து கிடைக்கிறது, எங்கேருந்து எடுக்க வேண்டும், அதை எப்படி உள்முகமாக உணவு மூலியமாக கொடுக்கும்போது அதை எப்படி தன்மைகளாக மாற்ற வேண்டும். அதாவது ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு பழசாறு என்றால் அதை சூடு குளிர்ச்சியாக இருக்கும், ஆனால் சூடு தன்மையாக மாற்ற தெரிய வேண்டும். இந்த மாதிரி தன்மையாக மாற்றுறது என்பது வேறு, ஒரு பொருளை அடுப்பில் வைத்து தீயிட்டி சூ சூடு ஏற்றுவது என்பது வேறு. இப்போ இன்னொன்று சொல்லணும்னா முளைக்கீரைன்னு சொல்லுவாங்க. அந்த முளைக்கீரை வந்து குளிர்ச்சி, அதை சூடு பண்ணி சாப்பிட்டாலும் குளிர்ச்சி குளிர்ச்சியாக தான் இருக்கும். அப்போ அந் அது வந்து அது இயற்கை தன்மை. ஆனால் அதை சூடு தன்மையாக எப்படி மாற்றுவது அப்படிங்கிறது சில வகை கீரைகளை சூடு தன்மையாக மாற்றவே முடியாது. அப்போ உடலுக்கு ஆய்வுக்கு என்று ஒரு சில கீரைகள் இருக்கு. அவற்றை சூடு பண்ணாமல் எப்படி தன்மையாக மாற்றுவது, சூடு செய்து தன்மையாக எப்படி மாற்றுவது அப்படிங்கிற அந்த அந்த வழிமுறைகள் எல்லாம் கடைபிடித்து நல்ல ஆசிரியர் துணையை கொண்டு உடல்ல உள்ள உள்ளுறுப்புகளை எல்லாம் தூய்மை செய்து அன் அனுதினமும் நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலிருந்து, பேசுவதிலிருந்து, காதில் வாங்குவதிலிருந்து, பார்ப்பதிலிருந்து ஒவ்வொரு விஷயமும் கிரகித்து கொண்டு உள்வாங்கி கொண்டு இருக்கும்போது அதிலிருந்து கழிவுகள் வெளியேறுவது இயற்கை. அப்போ அந்த மாதிரியான கழிவுகளை வெளியேற்றிவிட்டு சத்துக்களை சேகரிக்க பழக வேண்டும். அதன் பிறகு அதுக்கான காலம் வரும்போது தியானத்தில் உட்கார்ந்தால் எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அமைதியாக சுவாசத்தை உடல் இயக்குவதை நம்மளால் கவனிக்க முடியும். நாமளா போய் கவனிக்க முடியாது. உடல் இயங்கி கொண்டிருப்பதை இயல்பாக கவனிக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு எப்பொழுது கிடைக்கும் என்றால், உள்ளுறுப்புகளில் உள்ள குப்பைகளெல்லாம் நீங்கினால் மட்டும்தான் அந்த மாதிரியான ஒரு விஷயம் கிடைக்கும். ஆகவே நல்ல ஆசிரியர்களை வைத்துதான் தியானம் பழக வேண்டும். அதற்கு நிறைய வருடங்களாகும், பத்து வருடமாகலாம், பன்னெண்டு வருடமாகலாம், இருபது வருடம் கூட ஆகலாம். ஆகவே அவரவர் உடலை அவரவர் பேணி காக்கிறதுக்கு முதல்ல சொன்ன மௌனம், தவம், அமைதி இவையெல்லாம் கடைபிடித்த பிறகுதான் தியானத்தில் அமர வேண்டும். இவையெல்லாம் ஒழுங்கு பண்ணாமல் தியானத்தில் அமர்ந்தால் வெற்றி கிடைக்காது என்பதை அன்போடு தெரிந்து கொள்கிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகையால் தவறான வழிகாட்டுதல்களை தயவு பண்ணி கடைபிடித்து உடலை வீணாக்கி கொள்ள வேண்டாம் என்பதை தெரிவிக்கிறேன். ஆகவே தியானம் என்பது கண்களை மூடிக்கொண்டு ஒரு இடத்தில் உட்கார்ந்திருக்கிறதுக்கு பேர் தியானம் கிடையாது. அப்படிலாம் ஒன்றுமே இல்லை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.